இன்றைய தினம் இந்த வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டு கால ஆட்சியில் எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை என்ற ஒரு தவறான செய்தியை பரப்பி வரார். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட திண்டுக்கல் மாவட்டத்தில் பிரமாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்னூத்தி ஐம்பது கோடியில கட்டி திறந்திருக்கிறோம். குஜிலியம்பாறை தலைமையிடமாக கொண்டு தனி தாலுகா அமைச்சு கொடுத்திருக்கிறோம். வேடசந்தூர் தொகுதி வழியாக செல்லும் திண்டுக்கல் karur மாநில நெடுஞ்சாலை நான்கு வழிச்சாலையாக சுமார் நானூத்தி ஐம்பது கோடியில தரம் உயர்த்தப்பட்டது. தண்ணீர் பந்தம் பட்டியல சுமார் ஏழு கோடி மதிப்பீட்டில் கலைக்கல்லூரி கட்டப்பட்டது. காமராஜர் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரியாக இயங்கி வந்த அக்கல்லூரியை அரசு கலைக்கல்லூரியாக அதை மாற்றி அமைக்கப்பட்டது. வேடசந்தூர் பகுதி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் ஜேனன் கோட்டையில் ரூ நாலு கோடி மதிப்பீட்டில் முருங்கை பதப்படுத்தும் நிலையம் அமைக்கப்பட்டது. வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில் நான் ஏற்கனவே சொன்னேன், பதினெட்டு அம்மா மினி கிளினிக் இந்த தொகுதியில தான் திறந்திருக்கோம். தமிழ்நாட்டிலேயே அதிகமா அம்மா மினி கிளினிக் தொடர்ந்த தொடங்கப்பட்ட தொகுதி வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி. தக்காளி, புளி போன்ற விவசாய பொருட்களை குளிர்பதன கிடங்கிலில் பாதுகாக்கவும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக உற்பத்தி செய்திடும் அய்யலூரில் மினி உணவு பூங்கா அமைக்கப்பட்டது. குஜிலியம்பாறையில் தீயணைப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. புகழ்பெற்ற வேடசந்தூர் சந்தைக்கு ரூபாய் ரெண்டு கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டி கொடுக்கப்பட்டது. வேடசந்தூர் பகு தொகுதியின் மைய பகுதியான எரியோடு பேரூராட்சியில் சுமார் எழுபத்தஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் மின் மயானம் அமைக்கப்பட்டது. அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வருவது ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கப்பட்ட நிகழ்ச்சிகள். திருக்குருணம் நரசிங்கபுரம் இடையே பாலம் ரூபாய் ஏழு கோடி மதிப்பில் அமைக்கப்பட்டது. அதை ஸ்டிக்கர் ஒட்டி திமுக ஆட்சி திறந்துட்டாங்க. மழை காலத்தில் குடகுநாட்டில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட கருப்பத்தேவனூர் பொதுமக்கள் கோரிக்கை ஏற்று கருப்பத்தேவனூர் நாககோணானூர் இடையே இரண்டு பாலங்கள் ரூபாய் நாலரை கோடி மதிப்பீட்டில் அமைத்து நடவடிக்கை எடுக்கப்பட்டது. திமுக ஆட்சி முதலில் திறந்துட்டாங்க. வடமதுரை ஊராட்சி ஒன்றிய அளவில் கட்டிட கட்ட மூணு கோடி ரூபாய் இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் அனுமதி வழங்கப்பட்டது. அதை ஆட்சி மாற்ற பிறகு திமுக ஆட்சியில் வந்து கட்டி திறந்திருக்கிறாங்க. அதோட ஒரு முக்கியமான செய்தி, இந்த பகுதி வறட்சியான பகுதி. உங்களுடைய சட்டம் அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் ஆர் பி பரமசிவம் அவர்கள் சட்டமன்றத்திலே குறிப்பிட்டார். எங்களுடைய வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி வறட்சியான பகுதி. அந்த வறட்சியான பகுதியில் இருக்கின்ற ஏரிகளெல்லாம் நீர் நிரப்பப்பட வேண்டும். அதற்காக நீங்கள் நீரேற்றின் மூலமாக இன்றைக்கு மா மாயனூர் அணையிலிருந்து அங்கே இருக்கின்ற உபரி நீர் வெளியேறுகின்ற பொழுது நீரேற்றின் மூலமாக இந்த வறண்ட வேடசந்தூர் இருக்கின்ற ஏரிகள் நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க.
நான் முதலமைச்சர் இருந்த பொழுது அவருடைய கோரிக்கை ஏற்று சட்டப்பேரவை விதி நூத்தி பத்தின் கீழ் அதற்கு முதற்கட்டமாக ஆய்வு செய்ய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் கிடப்பிலே போட்டு விட்டார்கள். விவசாயிகள் பற்றி கவலை இல்லை, விவசாய தொழிலாளி பற்றி கவலை இல்லை, மக்களை பற்றி கவலை இல்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளும் விவசாய தொழிலாளியும் மக்கள் தான் எஜமானர்கள். அந்த மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுப்பதுதான் எங்களுடைய அரசுடைய லட்சியம். அதன் அடிப்படையிலே இந்த திட்டத்தை அறிவித்தோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அறிவித்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு அந்த திட்டத்தை முடக்கி வைத்திருக்கின்றார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த திட்டம் நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதே போல குஜிலியம்பாறை ஆரம்ப சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்தி தாலுகா மருத்துவமனையாக மாற்றுவோம் என வாக்குறுதி அளித்தாங்க. திமுக ஆட்சியில் வாக்குறுதி அளித்தாங்க, நிறைவேற்றல. அண்ணா திமுக ஆட்சி வந்தவர்கள் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படும். வடமதுரையில் புதிதாக பேருந்து நிலையம் அமைப்பதாக சொன்னாங்க, இன்று வரை அதை நிறைவேற்றல. இதெல்லாம் திமுக ஆட்சியில கொடுக்கப்பட்ட வாக்குறுதி. அவர்கள் நிறைவேற்ற விடா நிறைவேற்ற விடா நிறைவேற்றவிட்டாலும் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும், அந்த பேருந்து நிலையம் அமைத்துக் கொடுக்கப்படும்.
Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.